மாதத்தில் அவனுடைய இல்லத்தில் இறைவனால் நமக்கு பொக்கிஷமாக வழங்கப்பட்டிய வழங்கப்பட்ட இந்த இபாதத்துகளில் ஈடுபட்டு அவனுடைய வார்த்தைகளை கேட்பதற்கு அமைந்திருக்கின்ற நம்மவர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, அல்லாஹுவின் மாபெரும் கிருபையை கொண்டு முதல் நோன்பை நிறைவு செய்துவிட்டு இரண்டு தராவீகை அழகான முறையில் தொழுதுவிட்டு அவனுடைய இல்லத்தில் அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்முடைய அமல்களை பரிபூர்ணமான முறையில் ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். குர்ஆனிலே மிக பெரிய அத்தியாயம் என்று அழைக்கப்படுகின்ற சூரத்துல் பகரா என்கிற அத்தியாயத்தை நிறைவு செய்துவிட்டு, அதாவது கிட்டத்தட்ட இரண்டரை ஜுசுகள் ஐம்பது பக்கங்களுக்கு மேல் அவற்றை இரண்டு நாட்களில் நிறைவு செய்துவிட்டு அதற்கு பின்னால் மிகப்பெரிய அத்தியாயமாக இருக்கக்கூடிய சூரத் ஆல இம்ரானை ஆரம்பம் செய்துவிட்டு நாம் இங்கே அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா இந்த சூரத்துல் பக்ரா என்கிற அழைக்கப்படுகின்ற இந்த அத்தியாயத்தில் பல்வேறு விஷயங்களை அல்லாஹ் பதிவு செய்கின்றான். நிறைய விஷயங்களை பற்றி பேசுகின்றான். உதாரணமாக ஆதம் நபியிலிருந்து துவங்கி ஒரு கொசுவை உதாரணமாக நமக்கு உதாரணம் காட்டி இந்த அத்தியாயத்தில் பேசுகின்றான். இந்த பக்ரா என்று அழைக்கப்பட்டால் பக்ரா என்பது அரபு மொழியில் பொறுத்தவரை மாடு என்று அழைக்கப்படும். இந்த அத்தியாயத்திற்கு பேர் மாடு. முடியும் இடம் அன்னாஸ், மனிதன். மாடு என்று துவங்கி மனிதன் என்று அல்லாஹ் முடிக்கின்றான் குர்ஆனுடைய அத்தியாயங்களை. மாட்டை உதாரணப்படுத்தி ஒரு சில விஷயங்களை பதிவு செய்கின்றான். கணவன் மனைவியின் உறவு முறைகள் எப்படி இருக்க வேண்டும் என்று நிறைய விஷயங்களை பேசுகின்றான். ஹஜ்ஜுடைய சட்டங்களை பேசுகின்றான். குறிப்பாக இந்த ரமலான் மாதத்தை பற்றியும் இந்த நோன்பை பற்றியும் பேசுகின்றான். அதாவது இன்று ஓதப்பட்ட வசனங்களில் ஒன்று, நேற்று நம்முடைய ஹசரத் அவர்கள் இதற்கான விளக்கத்தை தந்தார்கள். ஷஹ்ரு ரமதான், ரமலானுடைய மாதம், அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், அந்த மாதத்தில் தான் உங்களுக்கு இறை வேதம் இறக்கப்பட்டது என்பதாக அல்லாஹ் கூறுகின்றான். ஒரு சில மார்க்க அறிவிப்பாளர்கள் இவ்வாறாகவும் இதற்கான விளக்கத்தை கொடுக்கின்றார்கள். இந்த ரமலானுடைய மாதம், ரமலான் மாதம் புனிதம் அடைந்ததற்கான முக்கிய காரணமே குர்ஆன் இறங்கப்பட்டதுதான். இந்த ரமலான் மற்ற மாதங்களை காட்டிலும் புனிதமாக கருதப்படுவதற்கான மிக முக்கிய காரணம் இந்த மாதத்தில் குர்ஆன் இறங்கப்பட்டதன் விளைவாகத்தான். அதிலும் குறிப்பாக லைலத்துல் கத்ர் என்று அழைக்கப்படுகின்ற ஒரு புனிதம் நிறைந்த இரவில் இந்த குர்ஆன் இறங்கப்பட்டதால் தான் அந்த இரவு புனிதமாக கருதப்படுகின்றது. இந்த இறைவனுடைய வசனங்களை அல்லாஹ்விடத்திலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கொண்டு வந்து சேர்த்த ஜிப்ரை ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் புனிதமாக மலக்குகளில் மிக முக்கியமானவர்களாக கருதப்படுகின்றார்கள். யாருக்கு பொக்கிஷமாக வழங்கப்பட்டதோ முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபிமார்களில் முதன்மையானவர்களாகவும் உன்னதமானவர்களாகவும் விளங்குகின்றார்கள்.
எந்த உம்மத்திற்காக இந்த குர்ஆன் இறக்கப்பட்டதோ அதன் விளைவாக இந்த குர்ஆனை கொண்டு நாம் சிறந்த உம்மத் என்று அழைக்கப்படுகின்றோம். எந்த இடத்தில் இறக்கப்பட்டதோ அந்த நகரமான மக்கா நகரம் மற்ற நகரங்களை காட்டிலும் மிக புனிதமாக கருதப்படுகின்றது. இவை அனைத்திற்கும் காரணம் இந்த குர்ஆன் தான். இந்த குர்ஆனை வைத்துத்தான் இவை அனைத்துமே புனிதமாக ஆக்கப்பட்டது என்று மார்க்க அறிஞர்கள் இதற்கு விளக்கம் தருகின்றார்கள். எனவே ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் குர்ஆனை அவனுடைய உற்ற நண்பனாக, உற்ற தோழனாக எடுத்துக்கொண்டான் என்று சொன்னால் அல்லாஹுவிடத்தில் அது எந்த அளவிற்கு மேன்மைப்பட்டதாக ஆக்கப்படும் என்று சொன்னால், உதாரணமாக சஹாபிகளில் மிக முக்கியமான ஒரு சஹாபி உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவர்கள் மிக அழகான முறையில் குர்ஆனை ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திற்கு பின்னால் மக்கள் ஆங்காங்கே தனிப்பட்ட முறையில் இரவு தொழுகைகளை நிறைவேற்றக்கூடியவர்களாக இருந்தார்கள். அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் நமக்கெல்லாம் தெரிந்த விஷயம், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அனைத்து சஹாபிகளையும் ஒன்று திரட்டி ஒரு ஜம் இறைவனுக்கு பிடித்தமான முறையில் அதனை கொண்டு ஓதும் பொழுது தன்னுடைய குரலை கொண்டு அதனை அழகுபடுத்துகிறான் என்று சொன்னால், இதை கொண்டு அல்லாஹ் அவர்களை எந்த அளவிற்கு கண்ணியப்படுத்துகின்றான் என்பதை ஒரு ஹதீஸின் வாயிலாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். அதாவது ஒரு முறை உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீட்டிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்றார்கள். சென்றுவிட்டு அவர்களை பார்த்து அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறாக கூறினார்கள், இன்னல்லாஹ அமரனி அன் அக்ரா அலைக்கல் குர்ஆன். அதாவது இந்த குர்ஆன் இறங்கப்பட்டதே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதுதான். அப்ப அவர்களை விட அதிக அதிகமா அழகா ஓதக்கூடிய நபர்கள் வேற யாராச்சும் இருக்காங்களா? இருக்க முடியாது. ஆனாலும் கூட இது புகாரி ஷெரீஃபிலே பதிவாகின்ற ஹதீஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபை இப்னு கஅபை பார்த்து கூறுகின்றார்கள், அல்லாஹ் எனக்கு கட்டளையிட்டுள்ளான் உங்களிடத்திலே என்னுடைய குர்ஆனை ஓதி காட்டுமாறு. சுப்ஹானல்லாஹ். இந்த பாக்கியம் யாருக்கு கிடைக்கும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓத கேட்க உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்க வேண்டும். அல்லாஹ் எனக்கு இவ்வாறாக கட்டளையிட்டான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய பொழுது உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்கிறார்கள், அல்லாஹு சம்மானி லக், அல்லாஹ் உங்களிடத்துல என்னுடைய பேரை தான் உச்சரிச்சானா அப்படின்னு கேட்கக்கூடிய சமயத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹு சம்மா கலி, உங்களுடைய பேரை தான் என்னிடத்தில் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா பதிவு செய்தான், உங்களிடத்துல தான் குர்ஆனை ஓதி காட்டணும்னு சொல்லி அல்லாஹ் எனக்கு கட்டளையிட்டான் என்று சொன்னால், அப்ப எந்த அளவிற்கு அவர்கள் குர்ஆன் மீது முஹப்பத் உடையவர்களாக இருந்திருப்பார்கள் என்பதை சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். எனவே அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, ஒரு சமுதாயம் மேம்பட வேண்டும், புகழடைய வேண்டும், அல்லாஹ்வுக்கு பிடித்தமான பொருத்தத்தை அடைய வேண்டும் என்று சொன்னால் அந்த சமுதாயம் குர்ஆனை விளங்க வேண்டும், குர்ஆனை ஓத வேண்டும்.
குர்ஆனை அதாவது ஒரு ஹதீஸ்ல மெம்பர்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு உபதேசம் செய்து கொண்டிருக்கக்கூடிய சமயத்தில் ஒரு சஹாபி அவர்கள் எழுந்து கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், மக்களில் சிறந்தவர்கள் யார்? மக்களில் சிறந்தவர்கள் யார்? அப்படி கேட்கக்கூடிய சமயத்துல அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சில விளக்கங்களை கூறுகின்றார்கள். நன்மையை ஏவி தீமை தீமையை தடுக்கக்கூடியவர்கள், இப்படி எல்லாம் சொல்லிட்டு அதனுடைய முதல் விஷயமே என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னா, எந்த ஒரு சமுதாயம் குர்ஆனை ஓதுகின்றதோ, குர்ஆனை விளங்கி அதற்கான முக்கியத்துவத்தை கொடுக்கின்றதோ அவர்கள்தான் மக்களில் சிறந்தவர்கள், சமூகங்களில் சிறந்த சமூகம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிவிட்டு இவ்வாறாக உபதேசம் செய்கின்றார்கள். இக்ரஊ அல் குர்ஆன், நீங்கள் எனவே என்ன செய்யுங்க, குர்ஆனை ஓதுங்கள். இந்த குர்ஆன் உங்களை என்ன செய்யும், இது ஓதுறதுனால நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு சொன்னா, ஃபைன்னஹு யஅதி யௌமல் கியாமத்தி ஷாஃபியன் லி அஸ்ஹாபி, நீங்கள் குர்ஆனை ஓத ஓத ரசித்து ஓத ஓத இறைவனுடைய வார்த்தைகளை நீங்கள் ஓத ஓத அதன் விளைவாக இந்த குர்ஆன் நாளை கியாமத் நாளில் உங்களுக்கு ஒரு சாட்சியாளராக நிற்கும். உங்களுக்கு ஷிஃபா செய்யக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அந்த நாம் ஓதிய குர்ஆனுக்கு வழங்குவான். இதன் விளைவாக இந்த சூழல் ஏற்படும். எனவே அதன் காரணமாக நாளை கியாமத் நாளில் குர்ஆனுடைய ஷிஃபாத் வேணும், உங்களுக்கு பரிந்துரை வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் குர்ஆனை ஓதக்கூடியவர்களாக இருங்கள் என்று சொல்லிவிட்டு இந்த ஹதீஸை நிறைவு செய்யும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறாக கூறுகின்றார்கள், இன் அஹதஹா பரக்கா, எனவே இந்த குர்ஆனை எந்த சமூகம் எல்லாம் கையில் எடுத்துக்கொண்டார்களோ அவர்களுக்கு பரக்கத். வ இன்ன தரக்கஹா ஹஸ்ரா, எந்த ஒரு சமுதாயம் இந்த குர்ஆனை பொடுபோக்காக விட்டு விட்டதோ, அதை சர்வசாதாரணமாக ஓதாமல் விட்டுவிட்டதோ அவர்களுக்கு நஷ்டம் ஏற்படும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கு பதிவு செய்கின்றார்கள். எனவே அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, அல்லாஹுவின் வசனங்களை கேட்பதற்கும் அவனை பற்றி விஷயங்களை பேசுவதற்கும் அதற்கு இலகுவாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நிறைய வாய்ப்புகளை நமக்கு சர்வசாதாரணமாக இலகுவாக ஆக்கி தந்திருக்கின்றார். ரமலான் என்கிற ஒரு மாதத்தை நமக்கு இலகுவாக ஆக்கி அதில் அதன் முக்கியத்துவமே குர்ஆன் தான் என்று விளங்கச் செய்து ஓத தெரியாதவர்களும் அதனுடைய சுவையை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இது போன்ற இபாதத்துகளை நமக்கு இலகுவாக ஆக்கி தந்து, நமக்கு முழு குர்ஆன் ஓத தெரியாது, அதற்கான முயற்சிகளை எடுக்கவில்லை, அதை காதாலாவது நாம் கேட்டுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக இது போன்ற ஒரு தயாரிப்புகளை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நமக்கு இலகுவாக ஆக்கி தந்திருக்கின்றான். இதன் விளைவாக நாம் ஒவ்வொரு நேரமும் எண்ணிக்கொள்ள வேண்டும், எப்படியாவது நான் இந்த ரமலானுடைய மாதத்தை ஒரு காரணம் வைத்தாவது சாக்கு போக்கு வைத்தாவது இந்த ரமலானுடைய மாதத்தில் நான் குர்ஆன் குர்ஆனை திறந்து பார்ப்பேன், குர்ஆனை ஓதி காட்டுவேன். இன்னைக்கு வந்து கல்வியை கத்துக்கிறதுங்கிறது ரொம்ப சர்வசாதாரணமா போச்சு. குர்ஆனை படிக்கிறதுக்குங்கிறது வயசு வித்தியாச வயசு வரம்பு இல்ல.
எவர்கள் வேண்டுமானாலும் எந்த வயதில் வேண்டுமானாலும் அவர்களை குர்ஆனை ஓதிக்கொள்ளலாம். குர்ஆன் மிகவும் லேசானது. அதனாலதான் நிறைய இஸ்லாத்தை ஏற்காதவர்கள் கூட குர்ஆனை மனனம் செய்யக்கூடிய ஒரு சூழலை அல்லாஹ் ஏற்படுத்தி வைத்திருக்கின்றான். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த குர்ஆனை பற்றி பேசும் பொழுது மலைகளின் மீது இறக்கி வைத்தோம், அவைகளெல்லாம் அஞ்சி நடுங்கினர், சுக்குநூறாகி ஆக்கினர். ஏன்னா அதை தாங்கக்கூடிய கெப்பாசிட்டி மலைகளுக்கு இல்ல, மரங்களுக்கு இல்ல, இயற்கை வளங்களுக்கு இல்ல. ஆனால் அதனை தாங்கக்கூடிய சக்தி அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா யாருக்கு கொடுத்தான்? பாவத்திலே மூழ்கிட்டு இருக்கக்கூடிய நம்முடைய இதங்களுக்கு அந்த சக்தியை வலுவை கொடுத்தான். இந்த குர்ஆன் நம்முடைய கல்புகளில் வந்துவிட்டது என்று சொன்னால் இறைவனுக்கு பிடித்தமான மக்களாக நான் மாறுவோம் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா குர்ஆனை மனிதர்களுடைய மனங்களில் வைத்து பாதுகாக்கின்றேன் என்பதாக உத்தர உத்தரவாதம் தருகின்றான். இன்னைக்கு நிறைய மார்க்கங்கள்ல நிறைய வேத கிதாபுகள் இருக்கு, வேற புத்தகங்கள் இருக்கு. ஆனா அதனுடைய உள்ள இருக்கிற கண்டென்ட் எல்லாமே மாறிடுச்சு இல்லையா? ஏன்? மனிதன் தன்னுடைய மனோ இச்சைக்கு தகுந்தவாறு அதனுடைய வாக்கியங்களை மாற்றி அமைச்சிடறான். ஆனா உலகம் தோன்றிய காலத்திலிருந்து என்று இந்த குர்ஆன் இறக்கப்பட்டதோ அன்றிலிருந்து கியாமத்துடைய நாள் வரை இந்த குர்ஆனுடைய வசனத்திலிருந்து ஒரு எழுத்து கூட ஒரு ஜபர் ஜேர் கூட மாறுறதுக்கு வாய்ப்பே இல்லை. வாய்ப்பு இருக்கா? இல்ல. எவர்கள் எந்த எவ்வளவு பெரிய நுணுக்கமான அறிவாளிகளும் சேர்ந்தாலும் கூட இந்த குர்ஆனிலிருந்து ஒரு அணுவை கூட அசைக்க முடியாது. ஏன்? அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா மனிதர்களின் மனங்களில் வைத்து நாம் இதை பாதுகாக்கின்றோம் என்பது என்று கூறுகின்றான். எத்தனையோ ஹாஃபிஸ்மார்கள் இந்த உலகத்திலே அதிகமாக இறை வேதங்களை மனனம் செய்தவர்கள் இஸ்லாமிய மார்க்கத்தில் தான் இருக்கின்றார்கள். எனவே அன்பிற்கும் பிற கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, நம்ம எந்த விதமான கஷ்டமும் படாம சிறந்த உம்மத்துங்கிற ஒரு சர்டிபிகேட்டை நமக்கு அல்லாஹ் கொடுத்துட்டான். சிறந்த நபி அவங்களுடைய வம்சத்துல நம்மளை பிறக்க வச்சுட்டான், அவங்களுடைய அவங்களுடைய உம்மத்துல நம்மளை பிறக்க வைத்திருக்கின்றான். இருக்கக்கூடிய வேதங்களிலே இறுதி நாள் வரை உண்மையான வேதம் என்று அழைக்கப்படுகின்ற இந்த திருக்குர்ஆனை நமக்கு இலகுவாக ஆக்கி கையில கொடுத்து விட்டான். இப்படி எல்லாமே நமக்கு இலகுவாக ஆக்கி கொடுத்ததற்கான விளைவு என்ன? அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம்மின் மீது இயற்கையாகவே ரஹமத்துடைய ரஹமத்தை பொழிந்து கொண்டே இருக்கின்றான். அதனால்தான் மற்றவர்கள் எவர்களுக்கும் கிடைக்காத வாய்ப்புகள் எல்லாம் நமக்கு இலகுவாக கிடைத்திருக்கின்றது. எனவே அன்பிற்கும் பேரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, இதனை கொண்டு நாம் குர்ஆனை படிப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். ஏன்? அல்லாஹ்வுடைய வார்த்தைகள், அவனுடைய வார்த்தைகள் என்ன சொல்றான்? இந்த இந்த ரமலான் மாதத்தை நாம் ஒரு சாக்காக வைத்தாவது குறைந்தது ஒரு நாளைக்கு ஒரு ஜூஸ், ஒரு ஜூஸ்ங்கிறது இருபது பக்கம். ஒரு வக்துல நம்ம நாலு பக்கம் ஓதிட்டோம் அப்படின்னு சொன்னா அஞ்சு வக்துல இருபது பக்கம் ஓதிடலாம், ஒரு நாளைக்கு ஒரு ஜூஸ் முடிச்சிடலாம். ரமலான் முடியும் போது நாம் முழு குர்ஆனையும் ஓதியதற்கு தகுதியானவர்களாக மாறிவிடுவோம். வாய்ப்பு இருக்கக்கூடியவர்கள் இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து என்று ஓதிக்கொள்ள வேண்டும். ஓத தெரியாதவர்கள் ஓதுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும்.
அதாவது மார்க்க விஷயங்களை பொறுத்தவரை நாம் எந்த அளவிற்கு அதற்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றோமோ அதற்கான வழிகளை அல்லாஹ் அப்பொழுதுதான் இலகுவாக ஆக்கி தருவான். நம்ம மனசளவுல நம்ம நினைக்கல அப்படின்னா நம்ம கியாமத் நாள் வந்தாலும் நம்மளா என்ன செய்ய முடியாது, குர்ஆனை ஓத முடியாது. முதலில் என்னால் ஓத முடியும், நான் ஓத வேண்டும் என்று நான் ஆசைப்பட வேண்டும். அப்பொழுதுதான் அதற்கான சாத்தியக்கூறுகளை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நமக்கு இலகுவாக ஆக்கி தருவான். எனவே அப்பேற்பட்ட மகத்தான இந்த குர்ஆனை கொண்டு இந்த மாதம் பொக்கிஷம் புனிதம் நிறைந்ததாக மாறி இருக்கின்றது. இதனை கொண்டு இதனுடைய முழு நன்மைகளை அடைய வேண்டும் என்று சொன்னால் அதற்கு முதல் கட்டமாக நம்மின் முன்னால் குன்னா நம்மின் முன்னால் குர்ஆன் தான் இருக்கிறது. அப்பேற்பட்ட குர்ஆனை படித்து அதனை கொண்டு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நமக்கு ஹிதாயத் வழங்குவதற்கு முயற்சி செய்வோமாக. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா எதை சொன்னோமோ எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்வதற்கு வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக.